ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி இந்த செடிகளுக்கு உரங்கள் கொடுக்குறேன்னு பார்க்கலாம். கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வரேன். இந்த வேஸ்ட்டை எப்படி உரமாக மாற்றி கொடுக்குறேன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். காய்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, பூக்கள் மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நான் இது ஒரு நாள் கலெக்ட் பண்ண கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணது. நான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கலெக்ட் பண்ணி ஒன் வீக்கு கழித்து தான் செடிகளுக்கு ஊற்றுவேன். இது உங்களுக்கு காமிப்பதற்காக வேண்டி ஒன் டே கலெக்ட் பண்ண கிச்சன் வேஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு நிறைய தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக மூடி வைக்க போகிறேன். ஒன் வீக் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது உரமாக மாறி இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன் வீக் கழித்து எடுத்திருக்கேன். நல்லா உரமாக மாறி இருக்குது. அதை அப்படியே ஊற்றாமல் பெரிய பக்கெட்டில் ஊற்றி நிறைய தண்ணி கலந்து செடிகளுக்கு ஊற்ற வேண்டும். நிறைய நான் வாழைப்பழம் ஃப்ரூட்ஸ் நிறைய வாங்குவேன். எனக்கு சின்ன குழந்தைங்க இருக்கனால அதில் உள்ள தோலில் நிறைய கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், காப்பர் இருக்குது. வெங்காயத்தோல் யூஸ் பண்ணுறேன். முட்டையில் உள்ள மஞ்சக்கரு சாப்பிடாம இருந்தால் அதை போட்டுருவேன். எல்லாமே சேர்ந்து உரமாக இந்த செடிகளுக்கு கிடைக்கிது. அதனால் என்னோடய செடிகளில் பூக்கள் நல்ல பெருசாகவும் நிறைய மொட்டுக்களும் காய்களும் பெருசு பெருசாகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணுற எந்த ஒரு மக்கக்கூடிய பொருட்களை தூக்கி போடாமல் அதை ஒரு ஃபெர்டிலைசராக மாற்றி செடிகளுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செய்யணுன்னு தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பாருங்கள், அவரைக்காய் எல்லா பூவும் உதிர்ந்து போகும், எப்போவுமே எனக்கு கிடைக்காது. இந்த தடவை நிறைய அவரைக்காய் எனக்கு கிடச்சிருக்கு. வரி பச்சை வரி கத்திரிக்காவும் நிறையவே கிடச்சிது. இது இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணது. நான் weekly three four days harvest பண்ணுவேன் கத்திரிக்காய். இந்த பூக்கள் டெய்லி எனக்கு கிடைக்கும். இது லாஸ்ட் வீக் அறுவடை பண்ணது உங்களுக்கு காமிப்பதற்காக வேண்டி இந்த கிளிப்பை உங்களுக்கு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you friends. Thank you.